ம- மருத்துவ வசதி அமெரிக்காவுக்கு ஒத்தடி பாதை போதப்படும். கேட்டா தமிழ்நாட்டோட நலனுக்காக உங்க நம்ம TVK மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா? சாரி, இப்போ ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன். Sorry sorry. செய்யற ஊரும் நம்ம நாம இன்னும் நிறைய தொழில்கள் செய்யற ஊரும் நம்ம நாமக்கல் ஊர் தான். தமிழ்நாட்டு மக்களுக்கு உணர்ச்சி ஊற்ற மட்டும் உணர்ச்சி ஊற்ற மண்ணும் சென்னை மாகாணத்தோட பட்டியலின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இத வழங்கினார். அவருக்காக ஒரு மணிமண்டபம், தானிய சேமிப்பு கிடங்குகள், கொள்முதல் நிலையங்களுடன் முட்டை சேமிப்பு கிடங்குகள் அமை- அமைக்கணும்ன்ற நாமக்கலை சேர்ந்தவங்க தான் அதிகமா பாதி- பாதிக்கப்பட்டிருக்கிறதா. இந்த கிட்னி திருட்டுக்கு ஆரம்பம் எங்க உறுதியா எங்க தேர்தல் அறிக்கையில செல்வோம் சொல்வோம். சாரி, மருத்துவ வசதி அமெரிக்காவுக்கு ஒத்தடி பாதை போதப்படும். கேட்டா தமிழ்நாட்டோட நலனுக்காக உங்க நம்ம TVK மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா? சாரி, இப்போ ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன். Sorry sorry. இன்னும் நிறைய தொழில்கள் செய்யற ஊரும் நம்ம நாமக்கல்.